மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் அஞ்சு ஆறு ஏழு வசனங்களை வாசி.
அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்குப் போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்புக் குட்டிகளே, வருங்கோபத்துக்குத் தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்?
இப்போ கிரௌடை யோசித்து பாருங்க, கிரௌடை யோசித்து பாருங்க. இவன் சொன்னது வனாந்தரத்திலிருந்து, இவன் ஊருக்குள்ளேயே வரல, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவன் வந்து தண்ணி வரைக்கும் தான், தண்ணியோட ஒரு கரை வரைக்கும் தான் இவன் பிரசங்கம் பண்ணுவான். அடுத்த கரையிலேருந்து இயேசுநாதர் தான் பிரசங்கம் பண்ணணும். அந்த கரைக்கு இவன் வரக்கூடாது. அது ஒரு சத்தியம் இருக்கு அதுல. என்னன்னு கேட்டீங்கன்னா, யோர்தான் அப்புறத்தில் ஞானசானம் கொடுத்துட்டு இருப்பான், இயேசு இந்த பக்கம் ஞானசானம் கொடுத்துக்கிட்டு இருப்பார். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கரையில் உட்காந்து ஞானசானம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அவன் இந்த கரைக்கு வரமாட்டான், இவர் அந்த கரைக்கு போக மாட்டார். இது வந்து காட்ஸ் பிளான்ல இருக்குது. ஸோ இவன் வந்து ஊருக்குள்ளேயே வரமாட்டான், சிட்டிக்குள்ளே வரமாட்டான். வனாந்தரத்துலேருந்து கத்துற சத்தம். ஆனால் இவங்கிட்ட க்ரௌடு போகும், இவங்கிட்ட போகும் க்ரௌடு. எங்கிருந்து வரும்? எருசலேம் சிட்டி கேபிட்டல்லேருந்து வருவாங்க. எங்கிருந்து வரும்? இது கர்த்தர் தீர்க்க தரிசனமாக சொல்ற வார்த்தை, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இது எனக்கு இப்போ ஆவியானவர் உணர்த்துறது. இவன் இருக்கிறது வனாந்தரத்தில், ஆனால் கேபிட்டல் சிட்டிலேருந்து ஆள் வரும். அது தமிழ்நாடு கேபிட்டலா இந்தியா கேபிட்டலான்னு தெரியாது. வரும், ஒரு குரூப் வரும், இந்த இடத்துக்கு வரும். கர்த்தர் சொல்லுகிறது, இது வனாந்தரம், மலைக்கு மேலே யாரும் வர முடியாத இடம். ஆனால் இந்த இடத்துக்கு கேபிட்டல்ல இருந்து ஆள் வரும். இது கர்த்தர் செய்வார். அப்போ இவங்கிட்ட இருந்து ஆள் வராங்க. யோவான் ஸ்நானகனுக்கு வந்த மாதிரி வருவாங்க, இங்கேயும் வராங்க. எங்க இருந்து? யூதேயாவிலிருந்து, அப்புறத்திலிருந்து, ஓன் சிட்டில இருந்து வருவாங்க, ஃபாரின்ல இருந்து வருவாங்க. யோர்தானுக்கு அப்புறத்திலிருந்து, வெளியிருந்து வருவாங்க. எல்லா பக்கத்திலிருந்தும் இங்கே ஜனங்கள் வருவார்கள். ஆனால் வருகிறவர்களில் பெரும்பான்மையானவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு வசனம் சொல்லுது. தொடர்ந்து வாசிங்க. பரிசேயரும் சதுசேயரும் ஞானசானம் பெற வருகிறதை கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை கண். வர்றவங்க எத்தனை பேர்? அவங்கள பார்த்து என்ன சொல்றான்? விரியன் பாம்பு குட்டி. விரியன் பாம்பு குட்டினா சாத்தானுடைய பிள்ளைகள் அர்த்தமா? பாம்புனா சாத்தான், பாம்பின் குட்டிகளா? அப்ப இங்க வரவங்க அத்தனை பேரும் சாத்தானுடைய குட்டியானா? இல்ல, அவன் தொடர்ந்து அதுக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுக்குறா பாருங்க. விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ளவன் யார்? இப்ப பாருங்க, நிறைய பேர் இங்க வரும்போது கர்த்தர் ப்ராஃபட்டிக்கலா சொல்றாரு. இப்ப எனக்கும் எனக்கு பேசுறாரு, அதுதான் சொல்றேன். உங்களுக்கும் அதுல ஆண்டவர் சொல்றாரான்னு தெரியாது. இந்த இடத்துல வர்றவங்க எல்லாருமே வருகைக்கு போகணும், வருகையில எப்படியாவது வருகையில போகணும், வரப்போகிற உபத்திரவ காலத்துக்கு தப்பிச்சுக்கணுன்றவங்க ஒரு பெரிய மைண்ட் இருக்குங்க வரவங்களுக்கு. அப்படி வர நிறைய பேருக்கு இருக்கு. செய்தி கேட்கறவங்களே பெரும்பான்மையானவங்க, இந்த செய்தி இல்லை, எங்க செய்தி கேட்கறவங்களே பெரும்பான்மையானவங்களுக்கு வருகையை பத்தின செய்தி தான். வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள.
வரப்போகிற அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ள என்ன செய்யணும் அப்படிங்கிற தாட் உள்ளவங்க தான் வர்றாங்களாமா. வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள வழி வகை சொன்னவன் யார்? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். அப்ப இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா பரிசேயர், ஊழியக்காரன், தேவனை அறியாதவன் கிடையாது. இவன்லாம் யாரு? எருசலேம் கேபிட்டல்ல இருக்கிறவன், தேவனுடைய பிள்ளைகள், மகாராஜாவின் நகரத்துல இருந்து வருவாங்க, ஃபாரின்ல இருந்து தேவ பிள்ளைகள் வருவாங்க. இவங்க அத்தனை பேரும் எதுக்கு வராங்கன்னு கேட்டீங்கன்னா மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி இல்லாம வரான். இவன் எதுக்கும் ஞானஸ்நானம் எடுத்து வச்சுப்போமே, எதுக்கும் மீட்டிங் அட்டன் பண்ணிடுவோமே, எதுக்கு இந்த செய்தியை கேட்டுருவோமே அப்படின்னு வர்ற ஒரு வயலும் இந்த வருகையில போக போறதில்லை. ஏன்னா வசனம் சொல்லுது, இவனிடத்தில் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கிடையாது. தெளிவா சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுங்கள். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுங்கள்னா என்ன? கனி இல்லாத மரம் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இயேசுநாதர் சபிச்சாரு இல்லையா அத்தி மரத்தை பார்த்து, அதுகிட்ட என்ன இல்ல? கனி இல்ல. ஆனா மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனினா என்ன? ஏசாயா புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனம் சொல்லுது, மகா செழிப்பான மேட்டிலே எனக்கு ஒரு திராட்சை தோட்டம் உண்டு, அப்படிதானே இருக்குது. அதை சுற்றிலும் அவர் வேலி அடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அது நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி ஒரு ஆலையும் உண்டு பண்ணி அது நல்ல கனி கொடுக்கும் என்று காத்திருந்தார். இதான் நல்ல கனி கொடுக்குது, அதுவோ கசப்பான கனிகளை கொடுத்தது. அவர் சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுங்கள். இப்ப திருப்பி அதே ஆண்டவர் சொல்றாரு, கசப்பான கனி கொடுத்தது. கசப்பான கனினா என்ன, நல்ல கனினா என்ன? அதே ஆண்டவர் பின்னாடி சொல்றாரு, வாசிங்க. சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம், ஏழாம் வசனம், சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே. அது அது அதுதான் நியாயத்துக்கு காத்திருந்தார், அதான் நல்ல கனி. நியாயத்திற்கு காத்திருந்தார், அதான் கசப்பான கனி. நீதிக்கு காத்திருந்தார், இதான் முறைப்பாடு. அப்ப நீதி நியாயம் என்பதுதான் நல்ல கனி, கொடுமை முறைப்பாடு என்பதுதான் கசப்பான கனி. நீதி நியாயம் அப்படிங்கிறது எங்க இருக்குது? பரிசுத்தாவின் உபதேசத்தில் இருக்குது. அவர் பாவத்தை குறித்தும் நீதி குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும். அப்ப உங்ககிட்ட பரிசுத்தாவிக்குரிய கனி இருக்கணும். என்ன கனி இருக்கணும்? பரிசுத்தாவிக்குரிய கனி இருக்கணும். மாம்சத்துக்குரிய கனி இருக்குது நிறைய பேர்கிட்ட. மாம்சத்தில் they are good. சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, உங்களுக்காக நான் என்ன செய்வேன்? இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க யார நல்லவன் சொல்லுவீங்க? உங்களுக்காக நான் ஜீவனையே கொடுக்குறேன், அவன் நல்லவனா கெட்டவனா? உண்மையா சொல்றான், நல்லவனா கெட்டவனா? அவன் கரெக்ட் தானே? உங்களுக்கு ஒரு ஆபத்து வருது, ஐயோ உங்களுக்கு இதெல்லாம் சாகக்கூடாது அப்படின்னு நடக்கக்கூடாது, இவன் நல்லவனா கெட்டவனா? நல்லவன் தானே. ஆண்டவர் சொன்னாரு, அப்பால இப்போ சாத்தானே. இப்போ எது கரெக்டா இருக்கு? மாம்சத்துக்குற கனியில அவன் கரெக்ட், பர்ஃபெக்ட். ஐயோ எங்க தலைவருக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, எங்க போதகருக்கு இப்படி நடந்துடக்கூடாது, என்ன பேசுறீங்க நீங்க, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, உங்களை கொல்ல போறாங்கன்றாங்க, நீங்களும் சொல்றீங்க. அவர் சொன்னாரு, அப்பாலே போ. இயேசுநாதர் ஒருத்தர் மனுஷனை பார்த்து சாத்தான்னு சொன்னது அவனை மட்டும்தான். யாரு? தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் அழைத்தவனை பார்த்து. இவன் பின்னாடி வந்தவன். அவர் இயேசுநாதர் சாத்தான் பிடிச்சவனை கூட சாத்தான்னு சொல்லல.
இவனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, அப்பாலே போ. அப்பனா இவன் என்ன பண்றான்னா, நல்ல கனி தான் கொடுக்குறான், ஆனா அது மாம்சத்துக்கு ஏற்ற கனி. அந்த கனி கர்த்தருடைய பார்வையில கசப்பு. கர்த்தர் எதிர்பார்க்கிறது ஆவியின் கனி. இப்ப சொல்லுங்க, தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எதுக்கு? சிலுவையில் அறையப்படுவதற்கு. இப்போ அப்பா பையனை சாவடிக்க கொடுக்குறாரு. இது நல்ல கனியா மோசமான கனியா? உலக பிரகாரமா கசப்பான கனி. ஈவிரக்கமே இல்லாத அப்பா. பையன் ஜாவரேங்கிறான், அவனை அனுப்பி விடுறீங்க. அதான் ஆண்டவர் சொன்னார் ஒரு நாள், ஆபிரகாம் கூட்டு போய் ஈசாக்கை படுக்க வச்சு மேலே கத்தியை வாங்கிட்டான். தேவன் பார்வையில் இவன் நீதிமான். பையனை என்ன பண்ணிட்டாரு, எனக்காக கத்தியை ஓங்கிட்டடான்னு. இந்த மல்லாக்க படுத்த ஒருத்தன் பார்த்துன்னு இருக்கிறானே, அவனுக்கு இவன் எப்படி கையை கட்டப்பட்டு காலை கட்டப்பட்டு கட்டை மேலே படுக்க வச்சு இப்படி ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்பா கத்தியை வாங்கி நிற்கிறாப்புல. மூணு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டாரு, காலைல வெளியே போகலாமாடா. எங்கப்பா? ஏர்லி மார்னிங் புறப்பட்டு போயிடலாம். பையன் எக்ஸ்கர்ஷன் கிளம்பிட்டான் அப்பா கூட ஜாலியாக கூப்பிட்டு போனால் ரெண்டு பேரை கூப்பிட்டு போனாங்க. இப்படி கூப்பிட்டு போனாங்க, கழுத மேலே வச்சு அப்பா கூப்பிட்டு போறாரு. கூப்பிட்டு போகும்போது ஜாலியாக இருக்குது, நல்லா கழுத மேலே. அன்னைக்கு உள்ள பென்ஸுக்காரு, அன்னைக்கு கழுதை தான் இருக்கிறதுலே பெரிய இது. குறை குறைச்சி கூப்பிட்டு போறாரு, சூப்பராக இருந்துச்சு. ஒரு இடத்துல கூப்பிட்டு போயிட்டு அப்பா சொல்றாரு, இந்த கட்டையெல்லாம் தூக்க. என்னப்பா இத்தனை நாள் தூக்கிட்டு வந்தீங்க, கட்டையை தூக்க சொல்றீங்க. சரி, அப்பா வயசானவர், நூறு வயசாகி போச்சு, அப்பாவுக்கு நூற்றி நூற்றி பாஞ்சு இருபது வயசாகி போச்சு, அப்பாவால் தூக்க முடியாது, நம்மளை தூக்க சொல்றாரு. ஓகே ஓகே அப்பா உங்களுக்காக நான் தூக்குறேன்ப்பா, ஓகே. கட்டையை தூக்கிட்டு வரான். அப்படி மலைக்கு மேலே கூப்பிட்டு வந்தா சொல்றாரு, படுப்பா. என்னப்பா சொல்றீங்க? கையை காலை கட்டி படுக்க வச்சு கத்தி வாங்கி விட்டாப்ல. அவன் பார்வையில் அவர் எப்படி இருக்கிறாரு இப்ப? அவன் பார்வையில் எப்படி இருக்கிறாரு? கசப்பான கனி. என்னப்பா என்ன கொண்டு போய் நீ ஒரே பையன்ற ஆசை பையங்கிற என்ன வெட்ட பாக்குற? பத்தா பதினாறு வருஷம் நல்லா வளர்த்து அப்படியே பாலும் தேனுமா ஊட்டி வளர்த்து யாரும் இல்லைன்னு ஒரு நாள் காலையில் எழுந்திரிச்சு ஒரு துருத்தி தண்ணீரை கையில் அவங்க அம்மா கிட்ட கொடுத்து, ரெண்டு பேரும் போங்க, இனிமேட்டு இங்கே இருக்காதீங்க அப்படின்னு. அந்த பையனுக்கு எப்படி இருக்கும்? விவரம் தெரியாத பையன்லாம் கிடையாது, பதினாறு வயசு பையன். அவர் சொல்றாரு, கிளம்புங்க ரெண்டு பேரும், துருத்தியில் தண்ணீர் எடுத்துக்கோங்க, போயிட்டே இருங்க. எங்கே போக சொல்றீங்க? அந்த பேர் சபா வனாந்தரம் இருக்கு, அப்படியே போங்க. எங்க இந்த ஒரு துருத்தி தண்ணி வச்சு நான் என்னங்க பண்ணுவேன்? பதினாறு வயசு பையனை கையில் கொடுக்குறீங்க, ஒரு துருத்தி தண்ணியை கொடுக்குறீங்க, சொத்து கிடையாது, ஒன்றும் கிடையாது, அமுச்சு விட்றீங்க, நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஒரு துருத்தி தண்ணி பாலைவனத்தில் ஒரு மணி நேரத்துக்கே தாங்காது, பிள்ளை செத்து போகமே. அதெல்லாம் இல்லை, போங்க போங்க, காலைல கிளம்பு போங்க. இவன் பார்வையில் ஆபிரகாம் யார்? கசப்பான கனி. இவெல்லாம் ஒரு அப்பனா? இவனெல்லாம் வச்சு என்ன செய்யறது? பதினாறு வருஷம் நம்ம அன்பா வளர்க்குற வளர்க்குறேன்றான், கொண்டு போய் வனாந்தரத்தில் விட்டு சாவடிக்க பார்த்துட்டான். ஆனால் தேவனுடைய பார்வையில் அதுதான் நல்ல கனி.
God's plan. கர்த்தர் உன்னை அழைத்த அழைப்பு அதுதான். நீ மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறாய். கர்த்தர் உன்னை கூப்பிட்டது எதுக்கு தெரியுமா? மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறதுல ஆவியின் கனி கொடுப்பதுக்கு. ஆவியின் கனி எப்பவுமே ஸ்பிரிட் வேர்ல்டுல இருந்து பார்க்கணும். கர்த்தர் கூப்பிட்டது அதுக்கு தான். இவங்க எல்லாம் வந்து நிக்கிற எதுக்கு நிக்கிறான் தெரியுமா? மாம்சத்தின் கனி. பரிசேயர், சதுசேயர், அப்படியே தேவ ஜனங்கள், கேபிட்டல் சிட்டி எல்லாம் வருது. எதுக்கு? அங்க போனா நல்லா வேர்ட் ஆஃப் காட் இருக்குது, எல்லாம் இருக்கு. எதுக்கு யோவான் ஸ்நானன் வருக வருதுங்கிறான், உலகம் அழிய போதுங்கிறான், பேசாம ஞானஸ்நானத்தை எடுத்து வச்சிருவோம். ஏதோ ஒரு யோவான் ஸ்நானன் கூட இருந்தா சேஃப்டி. அவன் சொல்றான், நீங்க எல்லாரும் விரியன் பாம்பு குட்டி. நீ எல்லாம் எதுக்கு வந்த தெரியுமா? வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்றதுக்கு என்ன ரூட் இருக்கு? அப்படியே இப்படி இப்படி பண்ணி போயிடலாமா? ஆனா அதுக்கு நடுவுல ஒரே ஒருத்தர் வருகிறார். அடுத்து இயேசு அப்புறத்தில் போகிறதை அவன் கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் எல்லாம் தப்பிச்சுக்கிறதுக்காக என்கிட்ட ஞானஸ்நானம் எடுக்க வரான். அவர் ஒருத்தர் தான் சாவறதுக்காக ஞானஸ்நானம் எடுக்க வந்தார். அவர் மேலதான் பரிசுத்த ஆவியானவர் தங்கினார். அப்போ உங்க மேல ஹோலி ஸ்பிரிட்டோட பிளான் இருக்கணும், அந்த கனி கொடுக்கணும். நீங்கள் மாம்சத்துக்குரிய கனி கொடுக்குறீங்க. நான் உலக பிரகாரமாவே இப்ப பேசல, இப்ப முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதனால மனுஷனை நேசிக்க கூடாதா? அதெல்லாம் சொல்லல. ஏன் மனுஷனை நேசிக்காம என்ன செய்ய முடியும்? அப்போஸ்தலர்கள் இயேசுக்கு பணிவிடை செஞ்சிருக்க மாட்டாங்களா? எல்லாம் செஞ்சாங்க. ஆனா காட்ஸ் பிளான் வரும்போது காட்ஸ் பிளான்ல தான் நிக்கணும். பொதுவாகவே நம்ம ரொம்ப நேசிக்கும் போது அதை வார்த்தையில எக்ஸ்பிரஸ் பண்றதை விட செய்கையில தான் எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம். நம்ம ரொம்ப வார்த்தையில எக்ஸ்பிரஸ் பண்றது இருக்கு, அதுக்குன்னு இல்லைன்னு சொல்லலை. அவன் சொல்லிட்டே இருக்க மாட்டான். என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் அன்பு வெறும் மாம்சத்துக்குரியதாய் மட்டும் இராதபடி ஆவியின் சிந்தையோடு இருக்கணும். Spiritual thought. இப்போ பவுலை வந்து ஒரு குரூப் சொல்லுது, நீ எருசலேமுக்கு என்ன செய்யக்கூடாது, எருசலேமுக்கு போகவே கூடாது, அங்க போனா உன்னை கட்டுவாங்க, அடிப்பாங்க. அதுல ஒருத்த வேற வந்து ப்ராஃபஸி சொல்றான், இந்த வஸ்து இந்த கச்சையுடைய மனுஷனை இப்படி கட்ட போறாங்க. இப்போ பவுல் அவங்கள பார்த்து என்ன ஒரு வார்த்தை சொன்னாரு? நீங்கள் ஏன் என்னை அழுது கரைய பண்ண பார்க்கிறீர்கள்? அப்படித்தானே இருக்குது. அவன் போகும்போது நான் எருசலேமுக்கு போறேன்னு சொன்ன உடனே கர்த்தர் சித்தப்படி ஆகணும், தைரியமா போயிட்டு வாங்கன்னு தானே சொல்லணும். இதைத்தான் பரலோகம் எக்ஸ்பெக்ட் பண்ணுது. இது பரலோகத்தோட எக்ஸ்பெக்டேஷன். பூமியினோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன தெரியுமா? ஆ விட மாட்டேன், நீ போனாலும் விட மாட்டேன், அதெல்லாம். கடைசியா அவன் அந்த காட்ஸ் வில்லுல நிற்கும் போது கடைசியா அவங்க சொன்னாங்க, கர்த்தருடைய சித்தமாக கடவுது. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இயேசு கிட்ட வந்தவங்க, யோவான் ஸ்நானம் கிட்ட வந்தவங்களை பார்த்து அவன் சொன்னா, நீங்கள் மாம்சத்துக்கு கனி கொடுக்கிறீர்கள், என்ன கனி கொடுக்கல? நல்ல கனிகளை கொடுக்கல, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுங்கள். ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு சபைகிட்ட எதிர்பார்க்கிற கனி என்ன? பரிசுத்தாவியின் கனி, ஆவியானவருடைய சித்தம். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இன்னைக்கு நாம நிறைய பேர் எதை எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா, இந்த மாம்சத்தினுடைய சித்தத்தை எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். அதை எதிர்பார்க்கிறோம், விரும்புறோம், அப்படித்தான் அவங்க இருக்கணும்னு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்பிரிட்ல ஒத்து கொடுங்க. அது என்னவா இருக்கட்டும், what ever it is, தைரியமா சொல்லுங்க. அவன் சொன்னா பாருங்க, கர்த்தருடைய சித்தமாக கடவுது. சரி, இப்போ பவுல் போனது கர்த்தர் சித்தமா இல்லையா? எருசலேமுக்கு பவுல் போனது கர்த்தர் சித்தமா இல்லையா?
கர்த்தர் சித்தம். ஏன் தெரியுமா? அடுத்து அவர் எருசலேம்ல வச்சு பவுல்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார்னா, எருசலேமிலே நீ என்னை குறித்து எப்படி சாட்சி கொடுத்தாயோ அப்படியே ரோமாபுரியிலும் கொடுக்கணும். அப்ப இங்க கொடுத்தது சித்தமா இல்லையா? இதுதான் அவர் கம்பாரிசனா சொல்றாரு. இதே மாதிரி எனக்கு என்ன செய்ய? அப்ப இவ்வளவு நேரம் இவங்க அழுது புலம்புனது எதை பேஸ் பண்ணி? மாம்சத்தை பேஸ் பண்ணி. பல நேரங்களில இவங்க அழுதது சரி மாம்சத்தின் படி. இப்ப அப்படி இல்லைன்னு சொன்னா இப்ப பவுல் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? இந்த மாதிரிலாம் அழாதீங்க, தப்பு, நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா அவனுக்கு கல் நெஞ்சுங்க. அவன் இருதயமே கல் இருதயம். அவ்வளோ பேர் அழுகுறாங்க, அழக்கூடாதுங்கிறான். எப்படி அழாம இருக்கிறது? உனக்கு ஆவியில தெரியணும். இது ஆண்டவர் சொன்னார், உயிரோட எழுப்புனா எழுப்புவார், எழுச்சி உட்கார வைப்பாரு. அந்த இடத்துல மாம்சத்துல நீயும் அழுதினா நீ அந்த மாம்ச பிரமாணத்துக்கு உன்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு அர்த்தம். ஆ, நானும் ஏத்துக்கிறேன் ஐயோ அப்படின்னு இல்ல, ஆவி சொல்லுது அது நடக்காது, அங்க சொல்ற எதுவுமே நடக்காது, எழுந்திருப்பார், அவ்வளவுதான். எழுந்திருச்சாரு, நடந்துச்சு, வசனம் வந்துருச்சு, உயிரோடு கூட கொண்டாந்தாச்சு. இதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். மாம்சத்தில் அழுறத குற்றம்னு சொல்லல, ஆவியின் பிரமாணத்துக்கு அகைன்ஸ்டா போய் அழக்கூடாது. மனுஷனுக்கு கர்த்தர் கொடுத்தது அழுக ஒரு ரிலீஃப். சிலரெல்லாம் வந்தீங்கன்னா அழுதே அவங்க அவங்க லைஃப்ல இருக்கிற பாதி பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க. சிலர் அழுதே பக்கத்துல இருக்கிற பிரச்சனையை கொன்னுடுவாங்க. ஆவிக்கு அகைன்ஸ்டா தேவ சித்தம் ஒன்று இருக்கும்போது பேதுரு போய் தடுக்கிறார் பாருங்க, ஜனங்க போய் பவுலை தடுக்கிறாங்க பாருங்க, அழுது அவங்கள உடைய பண்ணுகிறார்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வேண்டாம். இந்த கூட்டத்தை கர்த்தர் விரும்பல. இது தேவ சித்தத்துக்கு அகைன்ஸ்டா போகுது. இப்ப யோசிச்சு பாருங்க, இயேசு பேதுருவின் பேச்சை கேட்டு, ஷே நம்ம பிரதான சீசனே இப்படி அழுகுறாண்டாடே, உர்ரா உன்னை மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன்டா, உனக்கு காலத்துக்கு அப்புறம் செஞ்சுக்கிட்டேன்னா என்ன ஆயிருக்கும்? மொத்த ரட்சிப்பும் வீணா போயிருக்கும் இல்லையா? அந்த காரியம் தான் சொல்றாரு. இன்னொரு